ஹாய், இன்னைக்கு lunchboxrecipe பெரிய நெல்லிக்காய் வச்சு தான் இன்றைக்கி ரைஸ் பண்ண போகிறேன். அதனால் அதை துருவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு, வெங்காயம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. காரத்துக்காக நான் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனு, நெல்லிக்காய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்ச சாதம் மல்லித்தழை சேர்த்து கிளறி இறக்குனா நெல்லிக்காய் சாதம் ரெடி. உண்மையாகவே டேஸ்ட்டாக இருந்தது, ட்ரை பண்ணி பாருங்கள். புடலங்காய் பொரியல். எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, சிறுபருப்பு கொஞ்சம் சேர்த்து வறுத்துட்டு நறுக்கின புடலங்காய், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடுறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி தெளிச்சுட்டு காய் நல்லா வெந்ததும் மிளகாத்தூளும் தேங்காய் பூ சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குனா புடலங்காய் பொரியல் ரெடி. ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக இருக்கும். இந்த லஞ்ச் காம்போ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். செஞ்சு.